வணக்கம். விழுப்புரம்லேருந்து செஞ்சி போகிற வழியில் முட்டத்தூர் கிட்ட மண்டகப்பட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்துக்கு ரோடு பிரியும். அந்த கிராமத்தில் பல்லவ மன்னர்கள் கட்டிய குடவரை கோயில் இருக்குது. இந்திய தொல்லியல் துறை இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் இருக்க மலைகள் எல்லாமே கொஞ்சம் அந்த பாறைகளால் ஆன மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்கும்.
வண்டியில வந்து விக்குது பாருங்க காய்கறிங்க. பதார்த்த வண்டி வந்திருக்கு.
முருகன் கோயிலை ஒட்டி இருக்குது. ரொம்ப அழகான கிராமம் இது. இந்த ஏரியா பார்க்க ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. பின்னாடி ஏரியெல்லாம் இருக்குது. குடவரை கோயிலுக்கு எதிர்த்தாப்புல கீழே காவல் தெய்வம் கோவில் இருக்குது. இங்கே கல்வெட்டில் எழுதியிருந்தாங்க, அது ரொம்ப கரெக்டாக படிக்க முடியல, கொஞ்சம் கறி இது மாதிரியெல்லாம் படிஞ்சு இருக்குது. முதலாம் மகேந்திர பல்லவரால் வந்து கட்டப்பட்ட குடவரை கோயில் போல். இந்த மலையில் ஒரு சிங்கிள் ராக் அமைப்பு மாதிரி தேர்ந்தெடுத்து இதில் அழகாக குடஞ்சி ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. இதுக்குள்ளே என்டர் பண்ணோடனே ரொம்ப குளு குளுன்னு இருந்தது, நல்லா காற்று சூப்பராக இருந்தது. இதுக்கு லைட்டாக ஸ்டெப்ஸ் ஏறி போக வழி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே இருந்து ஒரு வியூ பார்ப்போம், ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த குடவரை கோயிலுக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் ரெண்டு சிற்பம் ரொம்ப அழகாக செதுக்கியிருந்தாங்க. அந்த இடத்த சுற்றி எடுத்த சில காட்சிகளை இப்போ நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நாட்டோட மிக முக்கியமான சின்னங்கள் இல்லையா? இதை வந்து மாசுபடுத்த வேண்டாம், இது மேலே கிறுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போர்ட் போட்டிருக்காங்க. ஆனால் வரவங்க ஒன்றும் கேட்குற மாதிரி தெரியல. அங்கங்கே அவங்கவுங்க பேரை பதிச்சு வைக்கிறாங்க. அந்த குடவரை கோயிலுக்கு மேலே ஏறி அங்கேருந்து கீழே இருக்க அந்த காட்சிகளை இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போது கீழேருந்து எடுத்த வியூ. அந்த இடதுபுறம் ஒரு சிற்பம் செதுக்கியிருக்காங்க. அந்த குடவரை கோயில் அமைப்பு தெரியுது. வலதுபுறம் அதே மாதிரி சிற்பம் இருக்குது. மேலே ஏறி போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த கல்வெட்டோட இன்ஃபர்மேஷன் எடுக்க ட்ரை பண்ண இது மாதிரி கறி படிஞ்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் படிக்க முடியுது, சிரமப்பட்டு படிக்க முடியுது. இன்றைக்கி சோலோ ட்ரிப் தான். ஸோ இங்கே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த பிளான் அப்படியே செஞ்சிக்கோட்டை போகணும்.
முருகன் கோயில்கிட்ட இருக்கிற இந்த பாறை அமைப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்குது. ஏரியில் பசங்க ஜாலியாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கேருந்து கத்துறாங்க. முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருந்த அந்த பாறையுடைய இன்னொரு வியூ இது, ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த காட்சிகளெல்லாம் படம் பிடிச்சிட்டு இப்போ ரிட்டன் செஞ்சிக்கோட்டையை நோக்கி போயிட்டுருக்கேன். செஞ்சிக்கோட்டை காட்சிகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.